வணக்கத்துடன் இன்றைய செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். தமிழ்நாடு முதல்வர் தளபதியார் அவர்களின் 72ஆம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை வன்னிவேடு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் கால்பந்து போட்டி விழா தொடங்கப்பட்டது. பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவரும் விளையாட்டு அமைப்பாளருமான வன்னிவேடு சக்திவேல் குமார் அவர்கள் தலைமையில் இந்த விழா தொடங்கப்பட்டது. இதில் முதல் நாளாக 8/3/2025 அன்று காலையில் சிறப்பான முறையில் கால்பந்து போட்டியை சிறப்பு அழைப்பாளராக மாநில சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் வினோத் காந்தி அவர்கள் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். 9ஆம் தேதி 9/3/2025 அன்று மாலை சிறப்பு அழைப்பாளராக துணைநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் கொடுத்து சான்றுகள், மெடல்கள், பாராட்டுகள் எல்லாம் அவருக்கு வழங்கி சிறப்பாக வாழ்த்தினார்.
தற்போது மாவட்ட அளவிலான கால்பந்து போட்டியின் இறுதிப் போட்டி நடைபெற.
இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர் அக்பர் ஷெரீப் அவர்கள், துணைத் தலைவர் பாலாஜி அவர்கள், வாலாஜா நகர செயலாளர் தில்லை அவர்கள், வாலாஜா நகரமன்ற தலைவர் ஹரிணி தில்லை அவர்கள் மற்றும் கொடைவள்ளல் இரத்த கொடைவள்ளல் குமரன் ரவிசங்கர் அவர்கள், விளையாட்டு அமைப்பாளர்கள், விளையாட்டு போட்டியாளர்கள், வீரர்கள், பொதுமக்கள், நண்பர்கள், ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த விளையாட்டு போட்டியை கண்டுகளித்து பரிசு பெற்றவர்களை வாழ்த்தினார்கள். இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்த பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவரும் விளையாட்டு அமைப்பாளருமான திரு சக்திவேல் குமார் அவர்களை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் வெகுவாக பாராட்டினார். செய்திக்காக ஈஸ்வரன்.